Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம Engineer malikai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, பத்து ரூபா முடவாட்டுக்கால் சூப் செய்கிறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் malikai kadai, hotel, juice மற்றும் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக ஏற்காடு போயிருந்தேன். அங்கே எல்லாமே இந்த முடவாட்டுக்கால் சூப் வந்து பத்து ரூபா தான். காரணம் என்னென்னா, அங்கே வந்து இந்த கிழங்கு வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்குது. அவங்ககிட்ட சில பக்குவம் கேட்டேன்னு சொல்லி தந்தாங்க. அவங்க சொன்ன ஸ்டைல்லே பண்ணால் அவங்க குடிக்கிற டேஸ்ட் அப்படியே கிடைக்குது. ஓகேங்களா? வரக்கூடிய நாளில் உங்களுக்கு ஏற்காடு சுற்றுலா எப்படி லாபமாக பிளான் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணி தரேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு வீடியோ செக் பண்ணுங்கள். என்றைக்கு நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேனோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஒரு லிட்டர் முடவாட்டுக்கால் சூப் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் வெயிட் உள்ள மாதிரி கிழங்கை வந்து நல்லா தொளிச்சிவி நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடலாம். கண்டினியூஸாக இந்த முடவாட்டுக்கால் சூப் குடிச்சு வந்தால் கால் வலி கேட்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நம்ம கிழங்கை வந்து நல்லா தொளிச்சீவி க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக வெட்டிக்கிடலாம். அப்படின்னா நம்ம வந்து விசில் வைக்கும் போச்சில் அந்த சாறு எல்லாமே குயிக்காக வெளியே வரும். ஓகே, இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டோம். அடுத்து வந்து இதில் தே சேர்க்கக்கூடிய பொருள் இஞ்சி வந்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்காங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பல் எடுத்துக்காங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம்லேருந்து ஐம்பது கிராம் வரை எடுத்துக்காங்க. ஓகேங்களா? இதுதான் மெயினானது. இதை இவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம குக்கரை வச்சாச்சு. இப்போ வந்து கிழங்கு கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த கிழங்கை சேர்த்துட்டு மல்லி புதினா ரெண்டையும் அப்படியே உள்ளே தட்டிடலாம். அடுத்து வந்து நம்ம அந்த கிள இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இவ்வளோத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். ஓகேங்களா? அந்த பேஸ்ட் அப்படியே இதுக்குள்ளே நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி மிளகா வந்து கம்மியாக பண்ணுறப்ப சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து பெப்பர் பொடி சேர்ப்போம், அது வந்து ஆப்ஷனல் தான். மிளகா போட்டால் ரொம்ப காரமாயிரும். அதனால தான் மிளகா சேர்த்து அரைக்கலை. வேணும்னா போட்டுக்காங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை வந்து நம்ம ஒரு லிட்டர் அளவு தண்ணியிலேருந்து அலசி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஒரு லிட்டர் அளவு தண்ணியிலேருந்தே ஒரு பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். ஓகேங்களா? பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம வந்து பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன்லேயும் பாதி. ஓகேங்களா? அடுத்து வந்து பெப்பர் பொடி வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிராம் போதும். சின்ன பத்து ரூபா பாக்கெட்டில் வந்து ஒரு பாதி பாக்கெட்டு பெப்பர் பொடி கொஞ்சம் தூக்கலாம் தான் நல்லாயிருக்கும். கறி மசாலா கறி மசாலா வந்து அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூனுக்கும் மேலே, அதாவது ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராமுக்கு உள்ளே வர மாதிரி போடுங்க. கரம் மசாலா வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து கிராம். ஓகேங்களா? ஒரு ரெண்டு கால் டீஸ்பூன் கணக்கு பண்ணி போடுங்க. இப்போ நம்ம சூப்புக்கான மொத்த மசாலாவும் ரெடி. உப்பு வந்து கரெக்டாக ஒரு பத்து கிராம் உப்பு. ஓகேங்களா? பத்து கிராம் கல் உப்பு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பேலன்ஸ் இருக்க தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி சேர்த்தோம், இப்போ ஒரு பாதி சேர்த்துட்டா ஒரு லிட்டர் தண்ணியை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு விசில் வைக்க வேண்டியதான். விசில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசில் போதும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ண உடனே நம்மளோட சூப் வந்து ரெடி ஆயிரும். இப்போ அந்த ஏற்காடு சைடெல்லாம் அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, பல்காக செய்கிறதுக்கு வந்து மொத்தமாக விசில் வச்சு எடுத்துட்டு அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி தணலில் விறகடுப்பில் போட்டு அப்படியே அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சேல்ஸ் பண்ணுறதா சொன்னாங்க. இதே ப்ரொசீஜரில் நீங்கள் எவ்வளோ நாளும் பல்காக கூட பண்ணலாம். சூப்போட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாகவே இந்த சூப்பை குடிச்சு பழகினவங்க கண்டிப்பாக இதை கேட்டு வருவாங்க. பிஸ்னஸாக எடுத்து பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பில் வந்து லைட்டாக ஆனியன் தூவி கொடுங்க. ரொம்ப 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 எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில ஊரில் ஆனியன் போட மாட்டாங்க, அந்த பொரியை போட்டு கொடுப்பாங்க. சென்னையிலலாம் ஆனியன் போட்டு கொடுத்தா கஸ்டமர் வந்து ரொம்ப பிடிக்கும். சவுத் சைடு இருக்கவங்களாம் ரொம்ப விரும்புவாங்க, ரிப்பீட்டாகவும் கடைக்கே வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல் பற்றின நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் ஒரு தள்ளுவண்டி கடை வைக்கணும், ஹோட்டல் வைக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோஸ் சொல்லி கொடுத்துருக்கேன், கற்றுக் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் பிளேலிஸ்ட்லையும் பாருங்கள். இட்லிக்கு மாவு அரைக்கிறதுலேருந்து பிரியாணி பண்ணுற வரைக்கும் நிறைய ரெசிபிஸ் சொல்லி கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், கண்டிப்பாக நம்ம சேனல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.